Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி காலிஃப்ளவர் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த கிரேவி பார்த்திங்கன்னா, இந்த காலிஃப்ளவர் கிரேவி பார்க்க வந்து கலர்ஃபுல்லாகவும் இருக்காது, அதே மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு அந்த மாதிரிலாம் இருக்காது. அதனால் டேஸ்ட் வந்து நல்லா இருக்காதுன்னு நினச்சிக்காதீங்க, அட்டகாசமாக இருக்கும். இது வந்து சாப்பாட்டில் மதியானம் லஞ்சுக்கு வந்து சாதத்துக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். அதே மாதிரி இட்லி, தோசை, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது கிராம் அளவுக்கு காலிஃப்ளவர் எடுத்துருக்கிறேன். பெரிய காலிஃப்ளவர் வந்து பாதி மட்டும் எடுத்துக்கோங்க. ரெண்டு உருளைக்கிழங்கு, மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்துகிட்டு வெது வெதுப்பான தண்ணியில் உப்பு போட்டு அதில் வந்து இந்த ரெண்டு காயுமே போட்டு வச்சுருந்தேன். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சிட்டு எடுத்துக்கோங்க. காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. இப்போது ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்துட்டு ரெண்டு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணியிருந்தேன். அதில் ஒன்றரை வெங்காயம் மட்டும் வதக்கிக்கலாம். இந்த ஆயில் கூட இந்த ஒன்றரை பெரிய வெங்காயம் வதக்கிக்கோங்க. இது வந்து நல்லா வதங்கட்டும். கூட வந்து வெங்காயம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்திங்கன்னா சீக்கிரமாக நமக்கு வதங்கி வந்துடும். வெங்காயம் நல்லா வதங்கணும் பாருங்கள், இந்த மாதிரி. இப்போது ரெண்டு தக்காளி இது கூட நான் சேர்த்துருக்குறேன். மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். நான் எந்த அளவு பொருள்லாம் சொல்கிறேனோ அதே அளவு போடுங்க, இல்லைன்னா டேஸ்ட் வந்து கண்டிப்பாக மாறும். இப்போ தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கி வந்துருச்சு. இதுக்கப்புறமா ஒரு கால் மூடி தேங்காய் துருவியோ அல்லது கட் பண்ணியோ சேர்த்துக்கோங்க. கால் மூடி மட்டும் சேர்த்துக்கோங்க. சீரகம் வந்து கால் டீஸ்பூன், கால் டீஸ்பூனோட கொஞ்சம் அதிகம் இருந்தால் போதும். மிளகு அதே மாதிரி கால் டீஸ்பூன், சோம்பும் கால் டீஸ்பூன். இதெல்லாம் நம்ம அரைச்சி சேர்க்கறதுனால சீரகம், மிளகு, சோம்பு இதெல்லாம் வந்து ரொம்ப கம்மியான அளவில் சேர்க்கணும். கால் டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க, அதிகம் சேர்க்க வேணாம். குழம்போட அந்த டேஸ்ட் வந்து மாறும். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இது ஒரு அகலமான பாத்திரத்தில் கொட்டி ஆற வச்சுக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. இந்த காலிஃப்ளவர் குழம்புக்கு இந்த வெங்காயம் தான் நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ நல்லா அரைச்சாச்சு, இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கோங்க. இது இந்த குழம்புக்கு கொஞ்சம் ஆயில் அதிகமாக தேவைப்படும். நம்ம சுடுதண்ணியில் போட்டு வச்ச காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு இது ரெண்டையும் இது கூட போட்டுட்டு அந்த மேலே பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் வதக்குனிங்கன்னா போதும். காயும் பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் பாகம் நமக்கு வெந்து வந்துடும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. காயில் வந்து உப்பு நல்லா இறங்கட்டும். அதே மாதிரி சீக்கிரமாக வதங்கி வந்துடும். நான் காட்டுறேன் பாருங்கள், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த குழம்பு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் டைம் எடுக்கும். அதாவது ரொம்ப டைம் இல்லை, ஒரு அஞ்சு நிமிஷம் சேர்த்தாகும் மற்ற குழம்பு வைக்கிறத விட, அவ்வளோதான். இப்போ உருளைக்கிழங்கும் காலிஃப்ளவரும் வதக்கியாச்சு. அதே எண்ணெயிலே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு பிரியாணி இலை போட்டுக்கோங்க.
எண்ணெய் பார்க்க தான் அதிகமாக இருக்கும், ஆனால் கம்மியாக தான் இருக்குது. ரொம்ப பயந்துக்காதீங்க. நம்ம அரை வெங்காயம் எடுத்து வச்சோம்ல, அதை வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போது வெங்காயம் வதங்கினோடனே மசாலா சேர்த்துக்கலாம். ஒன்று ரெண்டு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பவுடர், இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. தூளோட அளவு இதே அளவுகளில் சேர்த்துக்கோங்க. ஆனால் லோ ஃப்ளேம் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த தூளை வந்து வதக்கிக்கோங்க. நீங்கள் தான் அதை கவனமாக பார்த்து வதக்கணும். கருகிடுச்சுன்னா டேஸ்ட் மாறிடும். ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது பச்சை வாசனை போகிற அளவுக்கு லோ ஃப்ளேம் வச்சு நல்லா வதக்கலாம். அடி பிடிக்காமல் இருக்கணும்னா கொஞ்சம் கல் உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிற காய் இது கூட சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவரை சேர்த்துட்டு லைட்டாக இந்த மாதிரி கிளறிட்டு நம்ம அரைச்சி வச்சுக்கிற மசாலா இனிமேல் வந்து ரொம்ப ஈஸியாக நம்ம இந்த குழம்பு வச்சு முடிச்சிடலாம். இப்போ மசாலாவை சேர்த்துட்டு லைட்டாக இந்த மாதிரி கிளறி கொடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. இந்த கிரேவி வந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி வச்சாலும் நல்லாயிருக்கும், திக்காகவும் வச்சாலும் நல்லாயிருக்கும். நான் கொஞ்சம் கெட்டியாக கொஞ்சம் திக்காக வச்சுருக்கேன், அதனால் அதிகம் தண்ணி சேர்க்கல. ஓரளவுக்கு தண்ணி, இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்ப்பேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்குறேன். ஒரு அரை பாகம் அளவுக்கு காய் நம்ம வதக்கும் போதே வெந்து வந்துருச்சு. இப்போது உப்பு வந்து ஏற்கனவே கொஞ்சம் வதக்கும் போதெல்லாம் போட்டிருக்கோம், அதனால் பார்த்துட்டு டேஸ்ட்டு பண்ணிவிட்டு அளவாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை அப்படியே வேகட்டும், நம்ம கொதிக்க விடலாம். மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு நல்லா வேக விட்டுக்கோங்க. காய் நல்லா வெந்து வந்துருச்சு. எண்ணெயும் ஓரளவுக்கு நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. அவ்வளோதான். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. மேலே வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிக்கலாம். அவ்வளோதாங்க, சுவையான காலிஃப்ளவர் போட்ட குழம்பு வந்து தயாராகிடுச்சு. இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் ஷேர் பண்ணுங்கள். Thank you.